paruppu urundai kuzhambuக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது போல் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மூணே மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது கூட இந்த பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் காட்டுற மாதிரி இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணது, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது போல் உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. உருண்டை உருட்டி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இட்லி பானையில் வந்து தொட்டு பார்க்கும்போது இந்தமாரி ஒட்டாமல் வரணும். நான் இன்றைக்கி அந்த உருண்டையிலேயே ஒரு நாலஞ்சை எடுத்து வடையாக தட்டி போட்டிருக்கேன். அது சும்மா சாப்பிட்றதுக்கு. ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து பருப்பு உருண்டை உருட்டின அதே பாத்திரத்துலையே நான் புளியை ஊற வைக்கிறேன். அதில் செய்யும்போது நல்லா திக்னஸ் வரும் உங்களுக்கு. ஒரு தேங்காய் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. புளி கரைச்ச தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை கிராம்பு மட்டும் தாளிச்சிட்டு வாசனைக்கு நல்லா பூண்டு தாளித்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு தாளிச்சிருங்க. கூடவே காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க, போதுமானது. சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்தோடனே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே உருண்டையிலையும் உப்பு போட்டிருக்கோம், தேவையான்னு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த புளிக்கரைசலை எடுத்து ஊற்றி நல்லா கொதித்து வர வரைக்கும் விடுங்க. அது ஓரளவுக்கு தண்ணியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் அந்த பதம் வர வரைக்கும் நான் காட்டுற மாதிரி வரட்டும். ஏன்னா நம்ம வந்து தண்ணியாக இருக்கும்போதே உருண்டை போட்டால் தான் குழம்பு ஆற ஆற ரொம்ப திக்கு கொடுத்து வரும். அதனால் மீடியமாக இருக்கும்போதே நம்ம உருண்டையை சேர்த்துருவோம். இந்த அளவுக்கு குழம்பு கொதித்து திக்னஸ் வந்தோடனே நம்ம வேக வச்சு வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. உள்ளே சேர்த்து அதுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம இது எல்லாத்தையுமே இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு குழம்ப ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். தேவைப்படுறவங்க நம்ம உருண்டையில் ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அருமையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.